புட்டு வந்து நிறைய பேர் சாப்பிட இஷ்டப்படவே மாட்டாங்க. இந்த மாதிரி மசாலா புட்டு வந்து பண்ணி கொடுத்து பாருங்கள், டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு தடவை வந்து சாப்பிட்டாங்கன்னா திருப்பி அடிக்கடி பண்ண சொல்லி கேட்பாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த புட்டு சுட சுட சாப்பிடும்போது நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இந்த புட்டு எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம் வாங்க. ஒரு பவுல் எடுத்திருக்கேன். மெஷரிங் கப்புக்கு ஒரு கப் புட்டு மாவு வந்து எடுத்திருக்கேன். இது வந்து கடையில் வாங்கின புட்டு மாவு தான். புட்டு மாவு வந்து ரொம்ப பட்டு போல் இருக்காது, கொஞ்சம் நர நரன்னு தான் இருக்கும். அப்போ தான் புட்டு வந்து டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாவை வந்து ஒரு பவுலில் தட்டிடுங்க. அது கூட உப்பு சேர்க்குறேன். தண்ணி வந்து ஊற்றி பிசையக்கூடாது, தெளித்து தான் பிசையணும். நான் வந்து மெஷரிங் கப்புக்கு அரை கப் தண்ணி எடுத்திருக்கேன். அந்த தண்ணியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து பிசையணும். மாவு வந்து பிசைஞ்சு முடிச்சுட்டு மாவு எந்த பக்குவத்தில் இருக்கணும்னு உங்களுக்கு காட்டுறேன். மாவு வந்து நல்லா கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இப்படி கட்டி ஏதாவது இருந்துச்சுன்னா கை வச்சு உடச்சி உடச்சி விட்ருங்க. மாவு வந்து இப்படி கையில் வந்து நீங்கள் பிடிச்சிங்கன்னா இப்படி கொழுக்கட்டை பிடிக்கிறதுக்கு வர மாதிரி வரணும். உதுத்து விட்டிங்கன்னா நல்லா அழகாக உதிர்ந்து வந்துடணும், கட்டி கட்டி ஆகாமல் உதிர்ந்து வந்துடணும். இந்த மாதிரி பக்குவத்தில் வந்து மாவை பசைஞ்சு ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ புட்டு மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. புட்டு மாவு வந்து காயாமல் இருக்கிறதுக்காக ஒரு தட்டை வச்சு மூடி வச்சுருங்க. அடுப்பில் வந்து ஒரு பேன் வச்சுருக்கேன். அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் வந்து நல்லா சூடானோடனே ஒரு பெரிய வெங்காயத்தை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். வெங்காயத்தை வந்து வதக்கி விடுங்க. வெங்காயம் பொன்னிறமாக வதங்கி வரணும்னு வேண்டாம், பாதி வெந்து வந்தாலே போதும். வாசத்துக்காக கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். கருவேப்பிலையை வந்து நான் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து முழு முழு இலையாக போட்டிங்கன்னா சின்ன பிள்ளைங்கள்லாம் அந்த கருவேப்பிலையை வந்து வெளியே எடுத்து வச்சுருவாங்க. இப்படி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போடும்போது அதையும் சேர்த்து சாப்பிட்ருவாங்க. அதனால் கருவேப்பிலையை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேருங்க. இப்போ இதை நல்லா வதக்கி விடணும். வெங்காயம் வந்து பாதி வெந்து வந்துட்டு இதில் வந்து நீங்கள் கேரட், பீட்ரூட் எல்லாம் துருவி சேர்த்து கூட மிக்ஸ் பண்ணி பண்ணலாம். அதுவும் புட்டு டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதில் வந்து நான் உப்பு சேர்க்குறேன். நம்ம வந்து புட்டு மாவு பிசையும் போதும் உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் பார்த்து உப்பு சேர்த்துக்கோங்க. சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து காரம் அதிகம் சேர்ப்பீங்கன்னா நீங்கள் கூட ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடணும். தேங்காய் வந்து நான் கடைசியாக தான் சேர்க்க போகிறேன். தேங்காய் வந்து ரொம்ப நேரம் போட்டு வதக்கக்கூடாது. ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல் வந்து நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு வந்து தேங்காய் பிடிக்கும்னா நீங்கள் வந்து கூட கொஞ்சம் தேங்காய் துருவல் போடணுன்னாலும் போட்டுக்கிடலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் தான் போடணும்னு கிடையாது. தேங்காய் துருவல் வந்து நிறைய போட்டிங்கன்னா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நான் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. தேங்காய் துருவல் போட்ட பிறகு ரொம்ப நேரம் வறுக்கணும்னு வேண்டாம். ஒரு ஒரு நிமிஷம் அப்படியே வதக்கி விட்டுட்டு அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ மசாலா புட்டுக்குள்ளே மசாலா வந்து ரெடி ஆயிடுச்சு. அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்து நம்ம ஏற்கனவே பிசைஞ்சு வச்சுருக்க புட்டு மாவில் வந்து இதை போடணும். இது வந்து சூடாக இருக்கும், அதனால் ஃபஸ்ட்டு போட்டுட்டு ஒரு ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணி விடுங்க. அதுக்கு பிறகு கொஞ்சம் ஆறுன பிறகு நம்ம வந்து கை வச்சு பிசைஞ்சு விடலாம்.
ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் ஆறின பிறகு நான் வந்து கை வச்சு பிசைகிறேன். கை வச்சு மிக்ஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லா இடத்துலையும் அந்த வெங்காயம் எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி வரும். நீங்கள் வந்து இந்த டைமில் கூட கேரட்டை வந்து துருவி சேர்த்து பண்ணலாம். கேரட் வந்து வதக்கி தான் சேர்க்கணும்னு கிடையாது. பீட்ரூட் சேர்க்குறதா இருந்தால் ஃபஸ்ட்டே வதக்கிட்டு அப்புறம் சேர்த்துக்கோங்க. இப்போ புட்டு மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. புட்டு குழலில் வச்சு அவிச்சிட வேண்டியது தான். நான் வந்து புட்டு குழல் எடுத்திருக்கேன். அதில் வந்து அதுக்குள்ளே உள்ள அச்சை வந்து போட்டுட்டு ஃபஸ்ட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல் வந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து கூட கொஞ்சம் தேங்காய் துருவல் சேர்க்கணுனாலும் சேர்த்துக்கிடலாம். நான் வந்து அடியிலையும் மேலேயும் மட்டும்தான் தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து இடையில தேங்காய் துருவல் சேர்க்கணுனாலும் சேர்த்துக்கிடலாம். ஃபஸ்ட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல் போட்டுட்டு ஒரு குழிக்கரண்டி வச்சு மாவு வந்து போடுறேன். மாவு வந்து ரொம்ப நிறச்சி போடக்கூடாது, கொஞ்சம் இடம் விட்டு தான் போடணும். மாவு வந்து நிரப்பிட்டு அப்புறம் கடைசியில் வந்து தேங்காய் துருவல் வச்சு முடிக்கணும். நான் உங்களுக்கு காட்டுறேன் எந்த அளவுக்கு மாவு நிரப்பணும்னு. மாவு வந்து இந்த அளவுக்கு நிரப்பிக்கோங்க. நிரப்பிட்டு இதில் வந்து மேலே தேங்காய் துருவல் வச்சு மூடிடணும். மேலேயும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல் வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து மூடி வச்சுருங்க. புட்டு குழலுக்கு கீழே ஒரு புட்டு குடம்னு ஒரு பாத்திரம் இருக்கும்ல, அதில் வந்து தண்ணி வச்சு அடுப்பில் வச்சுக்கோங்க. எனக்குள்ள புட்டு குழல் வந்து குக்கருக்கு மேலே வச்சு அவிக்கிறது. அதனால் நான் வந்து குக்கர் எடுத்திருக்கேன். அதில் வந்து ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். இந்த தண்ணி வந்து நல்லா சூடாகி வரணும். தண்ணி நல்லா சூடாகி வந்த உடனே குக்கரில் வந்து கேஸ்கெட் போட்டுட்டு விசில் போடக்கூடாது. மூடியை வந்து மூடி வச்சுட்டு விசில் வைக்கிற இடத்துல வந்து புட்டு குழலாக வைக்கணும். இதே மாதிரி ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. புட்டு வந்து சீக்கிரமே ரெடியாகி வந்துடும், நேரமே ஆகாது. புட்டு குழலுக்குள்ளே மூடியில் வந்து ஓட்டை ஓட்டையாக இருக்கும். அந்த ஓட்டை வழியே ஆவி வந்து வர ஆரம்பிக்கும். ஆவி வர ஆரம்பிச்சிட்டா புட்டு அவிஞ்சிட்டுன்னு அர்த்தம். நான் வந்து உங்களுக்கு ஆவி வரதை காட்டுறேன். இந்த ஓட்டையிலேருந்து ஆவி வந்து வர ஆரம்பிக்கும். நல்ல ஆவி வந்து வர ஆரம்பிக்கும் போது புட்டோட வாசமும் வர ஆரம்பிக்கும். உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஆவியும் வந்து வாசமும் வர ஆரம்பிக்கும் போது அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ ஒரு குச்சியோ அல்லது ஒரு கம்போ ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு புட்டு குழலுக்குள்ளே பின்னால் உள்ள ஓட்டை வழியே நீங்கள் வந்து குத்துனீங்கன்னா புட்டு வந்து ஈஸியாக வந்துடும். புட்டு வந்து நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்கள். சுட சுட சாப்பிடும்போது நல்லா சாஃப்டாக இருக்கும். மசாலா புட்டுக்கு வந்து கடலைக்கறி இல்லைன்னா பச்சை பயிறு குழம்புலாம் வைக்க தேவையே இல்லை. இதுலேயே நம்மளுக்கு மசாலா எல்லாம் சேர்த்துருக்கிறதுனால சும்மாவே சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.